வணக்கம். நம்ம வீடியோ பார்க்க வந்த எல்லாத்துக்கும் இன்றைக்கி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் பம்ப் நீங்களுமே போடலாம். இனிமேல் எப்படி லைன் மேக் பண்ணுறதுன்ற முழு வீடியோ அதில் கொடுக்குறேன். எங்கள் அந்தாண்ட ரைட் சைடில் பிரஷர் பம்ப் வரும். ஆக்சுவலாக ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் யூஸ் பண்ணி எப்படி நம்ம பிரஷர் பம்ப் லைன் போட்டிருக்கோம் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். அப்பார்ட்மெண்ட் கிளாம்ப் யூஸ் பண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு பைப்பும் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம், கிராவிட்டி லைன் என்ன, பிரஷர் பம்ப் லைன் என்ன, எப்படி வால்வ் போடணும், எப்படி பிரஷர் பம்ப் வைக்கணும் அப்படின்ற முழு டெஃபினேஷன் இதில் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு வந்து என்னுடைய பெஸ்ட்டை கொடுக்க பார்க்குறேங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவோட எண்டில் உங்களுடைய கமெண்ட்டை போட்டு போங்க. நான் ஒவ்வொரு ப்ராசஸிங்காக நிறைய வீடியோவில் காட்டாமல் நான் டக்குன்னு ஒர்க்கை முடிச்சுட்டு ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம் எந்தெந்த லைன் எப்படி எதுக்காக நம்ம இப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் காமிச்சிருக்கேன். ரெண்டு இன்டர்லாக் பண்ண போகிறோம். ரெண்டும் மோட்டர் இன்கமிங்கு, நல்ல தண்ணி ஒன்று, உப்பு தண்ணி ஒன்று. ஸோ எப்படி நம்ம ஏர் வால்வ்லாம் கொடுத்து எப்படி நம்ம லைனை வந்து ஃபுல் மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம வந்து இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நிறைய கொடுக்க போகிறோம். இனிமேவும் கூட ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் எந்த வீடியோ கொடுத்தா உங்களுக்கு பெட்டராக இருக்கும், உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்றதை காமிங்க. இப்போ பாருங்கள், நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். மறக்காமல் மிஸ் பண்ணாத.
ஸோ வணக்கம், நம்ம வீடியோ பக்கம் அந்த எல்லாருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரஷர் பம்ப் எப்படி நம்ம மேக் பண்ணுறது அப்படின்ற வீடியோ முழுசாக காட்ட போகிறேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் இந்த லைனை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்க வந்த எல்லாத்துக்குமே first of all incoming line பார்த்தீங்கன்னா மோட்டார் லைன் ஃபஸ்ட் எண்ட் வருதுங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டிருக்கோமா, ஃபஸ்ட் எண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நல்ல தண்ணி, ஒன்று உப்பு தண்ணி டேங்காக போட்டிருக்கு. ஆக்சுவலாக இப்போ அவங்க ஒரே ஒரு உப்பு தண்ணி மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்ம ரெண்டு டேங்க்கும் போகணும்னு சொல்லிட்டு சென்டருக்கு வந்து நம்ம இன்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இந்த இன்டர் கனெக்ஷனுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் விண்ட் கொடுத்துருக்கிறது. இன்டர் கனெக்ஷன் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு டேங்க் வந்து லோடு அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தண்ணி அழகாக போயிட்டு வரணும் அப்படின்ற ரீசனுக்காக தான் நம்ம கொடுத்துருக்கோம். சென்டராக ஒரு பால் வால் எதுக்காகன்னு கேட்டால் நாளைக்கு நல்ல தண்ணி வந்துருச்சு அப்படின்னா நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லைன் வந்து உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக போயிடும். அதுலேருந்து ஆக்சுவலாக நல்ல தண்ணி வந்து உங்களுக்கு கிச்சனுக்கு மட்டும்தான் போகும். அதுக்காக தான் இந்த ரெண்டாம் லைன் பார்த்தீங்கன்னா கிச்சன் லைன் பாருங்கள், இது அங்கேருந்து வர்றது கிச்சனுக்கு மட்டும்தான் போகும் இந்த லைனு. உப்பு தண்ணி பார்த்தீங்கன்னா பாத்ரூமுக்கு வரதுக்கெல்லாம் உப்பு தண்ணி. இது ஒரு இன்னில் மட்டும் வராதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு இன்கமிங்கில் எடுத்துகிட்டு வந்து ரெண்டையும் நம்ம லூப் அடிச்சு கொண்டு போயிருக்கோம். இதுக்கு ஒரு ஏர் அங்கே கொடுத்துருப்போம், மெயின் ஏர் கொடுத்துருப்போம். ஆக்சுவலாக கிராவிட்டிக்கான ஏர். இந்த பைப் எதுக்குடா இங்கே நிற்குதுன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஏர் வால் போடுவாங்க. ஏர் வால் வந்து கிராவிட்டியில் போடுறதுக்காக ஏர் வால் போடுவோம். இது ஃபியூச்சரில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா டேங்க்குமே அங்கே வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். ஸோ மற்ற எல்லா லைனுமே பிரஷர் பம்ப் லைன், நாலு பாத்ரூமுக்குமே நமக்கு பிரஷர் பம்ப் லைன் தான் கொடுத்துருக்கோம். பிரஷர் பம்ப் லைனை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக இங்கிருந்து போயிட்டு இருக்க லைன் ஒன்றுக்கு ஒரு பால் வால் கொடுத்துருக்கோம். கேட்டால் ஏதாவது ஒன்று மூடி பார்க்கறதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா கீழேயும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் வால்வு. ஸோ இதுக்கு மேலக்காக ஒரு வால்வு இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். தென் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு லைன் கிராவிட்டி லைன் பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் கிச்சன் போகிறது மட்டும் பிரஷர் பம்ப் லைன் இல்லை. ஆக்சுவலாக கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கிச்சனில் பாத்திரம் கழுகும் போது அதிகப்படியான தண்ணி அடிச்சிச்சுன்னா பாத்திரம் கழுவ முடியாது. அதனால் அந்த ஒரு ரீசனுக்காக அதை மட்டும் நம்ம அப்படி பண்ணியிருக்கோம். தென் இதெல்லாம் இன்டர்லாக் பண்ணதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா பிரஷர் பம்ப் லைன் எல்லாமே இதில் சால்வ் அவுட் ஆகி இதுலேருந்து உங்களுக்கு நல்லா ஃபுல் ப்ரெஷராக தண்ணி வெளியே போயிட்டு போகிறதுக்காக. என்றைக்குமே பிரஷர் பம்ப் லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏர் கொடுக்கக்கூடாது. அவுட்லெட்டில் ஏர் கொடுத்தீங்க அப்படின்னா பம்பு வந்து கண்டினியூவாக ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ரீசனுக்காக ஏர் கொடுக்கவே கூடாதுங்க. அதுக்காக தான் நம்ம எல்லாம் டம்மி போட்டோம். ஒரே ஒரு டீ இருக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த நம்ம கிச்சன் லைனுக்காக கொடுத்துருக்கோம். அந்த ஒரு விஷயம். யாருக்காவது நம்ம சொல்கிற வீடியோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக நீங்கள் சொல்லணும்னு சொன்னீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். நான் அதை இன்னுமே பெட்டர் பண்ணித்தரேன். எதுக்கு இவ்வளோ டீ போடுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக எதுக்காக இவ்வளோ டீ நம்ம போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கரண்ட் எல்லா நேரம் ப்ரெஷர் பம்ப் வைக்கிற எதுக்குப்பா ஒவ்வொன்றுக்கும் ஒரு லைன் எடுத்திருக்கேன்ற ஒரு கொஸ்டின் கேட்கலாம். எதுக்காகன்னு சொல்கிறேன், கரண்ட் நமக்கு எல்லா நேரமும் இருக்குமான்னு சொல்ல முடியாதுங்க. கரண்ட் இல்லாத நேரத்தில் நம்ம கீழே குடிக்கும் போது கிராவிட்டி தண்ணி நல்லா வரணும். அதுக்காக தான் ஒரு லைன் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். ஒரு கோடி போட்டு ஒரு வீடை கட்டுறாங்க அப்படின்னா இந்த ஒரு நாலு பைப் அடிக்கிறதுனால ஒரு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சேர்த்து வர்றதுனால அவங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூஸாக போயிடாது. ஆனால் தினம் அவங்க குளிக்கும் போது இந்த ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நேராக விஷயத்துக்கு வந்துடுவோம். இதுக்காக தான் அந்த ஏர் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக அந்த ரெண்டு ஏர் எதுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மொத்த தண்ணி டேங்கில் வந்து நம்ம ஓவர் ஃப்ளோ போகிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஓவர் ஃப்ளோக்குமே நம்ம ஏர் கொடுத்துருப்பாங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா தண்ணி வந்து டேங்கில் எப்பவுமே அடர்த்தியாக நிற்கவே கூடாதுங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த ஏர் கொடுத்துருக்க மெத்தட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து அவுட்லெட் தண்ணி வந்து நெம்பனா போகிறது தான். நம்மளுடைய ஓவர் ஹெட் தண்ணி நம்ம வருது பார்த்தீங்களா, டேங்க் ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு வர்றதுக்காக இது ஆக்சுவலாக இது வழியாக போயிட்டு அவங்களுக்கு அங்கே போயிட்டு அதில் கீழே ஊற்றிடுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக பண்ணுறது. செம்ம மழைங்க, அதனால தான் கொஞ்சம் கதை கதான்னு இருக்குது. எல்லாம் கொஞ்சம் நீட்டாக பண்ணி வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். ஸோ முடிஞ்சளவு நம்ம பெஸ்ட்டை கொடுக்க பார்க்கலாம். ஸோ இதாங்க. இப்போ ப்ரெஷர் பம்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த பைப் லைன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை முதல்ல காமிச்சேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். எடுத்தோன்னா நாங்கள் பம்பை வச்சுட்டு எதுக்காக பம்பு இங்கே கொடுத்துருக்குன்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக எப்படி லைன் போடணும், ப்ரெஷர் பம்புக்கான லைன் இப்படி தான் இருக்கணும். மெயினே அதுதான். ப்ரெஷர் பம்புக்கான லைன் இப்படி வந்துருச்சு அப்படின்னா கரண்ட் இல்லாத நேரத்தில் ப்ரெஷர் பம்பு ஓடாது. அப்போ அந்த பம்பு ஓடலை அப்படின்னா இங்கே இருக்கிற டேங்கில் இருக்க தண்ணி வந்து நமக்கு சர்க்கிளே இந்த லைனில் போய்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் இந்த லைன் ரெண்டு லைன் நம்ம போட்டு கொண்டாந்து ஒன்றா இன்டர்லாக் பண்ணி மற்ற இங்கேருந்து மொத்தம் எத்தனை பைப் நமக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பைப் இருக்குங்களா. அஞ்சுல ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு போகிறது. மொத்தம் நாலு பாத்ரூமுக்கு நாலு பைப்பு. இந்த நாலையும் பாருங்க நம்ம இன்டர்லாக் அடிச்சிருக்காங்களா. எதுக்கு இந்த டீயை போட்டு அடிக்கிறோம் அப்படின்னா ப்ரெஷர் வந்து ஒன்றுல இல்லை இன்னொன்னுல வந்து கிராவிட்டி வந்து நமக்கு நல்லா இழுத்து சக் பண்ணி கீழே கொடுக்கறதுக்காக தான் இந்த ஸ்டெப் போடுறோம். மேக்ஸிமம் இது மாதிரி யாரும் போட மாட்டாங்க. நம்ம இதுக்காக தான் ஸ்பெஷலாக இதை நம்ம பண்ணுறாங்க பிளம்பிங்ல. ஃபியூச்சர் ப்ரிவேஷனுக்காக எக்ஸ்ட்ரா நம்ம டம்மி இழுத்து போட்டு கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக ப்ரெஷர் பம்போடைய லைன் இப்போ வருது அப்படின்னா இதில் கீழே குத்துனுச்சு அப்படின்னா ஆக்சுவலாக இது வழியே இது எல்லாமே சர்க்குலேட் ஆகி தண்ணி இதுக்குள்ள எல்லாம் சொலண்டு கீழே போயிட்டு இருக்கும். அப்படி போகும்போது ரிட்டன் தண்ணி வந்து டேங்க் போணுச்சு அப்படின்னா ஆக்சுவலாக நம்ம டேங்க் வந்து அங்கே ஏர் கொடுத்துருக்கோம். அந்த ஏர்ல ரிலீஸ் ஆனிச்சுன்னா பம்பு கட் ஆஃப் ஆகாம ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தாங்க இந்த என்ஆர்வி கொடுத்துருக்கோம். மறக்காம இந்த என்ஆர்வி கொடுக்கணுங்க. அவுட்புட்ல டேங்கோட இன்கமிங் வருது அப்படின்னா ப்ரெஷர் பம்ப் லைன் வந்து டேங்க் பக்கம் போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு என்ஆர்வி கண்டிப்பாக கொடுக்கணும். தென் இந்த என்ஆர்வி வந்து யூனியன் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ஆர்வி சம் டேஸில் வந்து ஓட பார்க்கும். அதாவது ஐ மீன் வந்து என்ஆர்வி போக பார்க்கும். போயிருச்சு அப்படின்னா இதை நம்ம கழட்டி மாற்றுற அளவுக்கு அதுக்காக தான் ரெண்டு யூனியன் போட்டு கொடுத்துருக்கோம். ஒரு வால்வுமே நம்ம கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இது இப்போ பிரச்சனை இல்லை. என்ஆர்வி கரெக்டாக இருந்தால் தண்ணி இந்த பக்கம் வராது. உங்களுக்கு ப்ரெஷர் பம்ப் ஓடிட்டு தான் இருக்குது. ஆக்சுவலாக பம்பு ரன்னிங்கில் இருக்குது. இதுக்குள்ளே ஃபுல்லாக ப்ரெஷர் பம்ப் லைன் தான் இருக்குது. இந்த தண்ணி வந்து இந்தாண்டா வராது. அதே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த தண்ணி வந்து உங்களுக்கு இந்தாண்ட போய் கிராவிட்டியில் ஃபுல் தண்ணியாக உங்களுக்கு வந்து கீழே போயிட்டு இருக்கும். அங்கேருந்து தண்ணி வராது. ஆக்சுவலாக அங்கேருந்து தண்ணி வரும், பட் கம்மியாக வரும் பம்பில் ஏறி வரும்போது. ப்ரெஷர் பம்ப் லைன் போடுறதுக்கு தேவையான அடிப்படை விஷயம் இதுதாங்க. உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி தான் போடணும். ஆக்சுவலாக ப்ரெஷர் பம்புக்கு இன்னில் வந்து எப்பயும் ஏர் வரக்கூடாதுங்க. ஆக்சுவலாக ப்ரெஷர் பம்புக்கு போகிற இன் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இதில் பாருங்க, எங்கேயுமே நான் ஏர் கொடுத்துருக்க மாட்டேன். ப்ரெஷர் பம்புக்கான இன்னில் ஒரு வால்வால் மட்டும் வச்சுட்டு ஆக்சுவலாக ஒரு ஒய் ஃபில்ட்ரு பம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு டஸ்ட்டுமே போயிட்டு பம்பில் ஏறிடக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே ஒரு நம்ம ஒய் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. இதை நம்மளே கழட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் இதை நான் மேலால் போட்டிருந்தேன். நிறைய பேர் எதுக்கு மேலால் போட்டீங்கன்னு கேட்டீங்க. ஸோ நீங்கள் சொன்னீங்கன்றதுக்காகவே நான் கீழால் போட்டேங்க. ஸோ இதுலேயே ஒரு என்ஆர்வி கொடுத்துருக்கோம் நமக்கு. பட் அந்த என்ஆர்வி தேவையில்ல தாங்க. ஆனால் நம்ம அந்த என்ஆர்வி வந்து ஒரு சேஃப்டி ப்ரிவேஷனுக்காக தான் கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் அவுட்லெட் அங்கேருந்து வருது அப்படின்னா பம்பை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கொஞ்ச நேரம் இருங்க சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரெஷர் பம்பு இது வந்து ஒரு ஹெச்பி ஒரு ஹெச்பி டுவெண்ட்டி ஃபோர் லிட்டர். இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லிட்டர். இது வந்து ஒரு நாலு பாத்ரூம், மூணு டு நாலு பாத்ரூம் வரைக்கும் ஒரு ஒரு ஹெச்பி பம்ப் வந்து உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். ஆக்சுவலாக இதில் என்னெல்லாம் இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு ஹெச்பி பம்பு, எஸ்எஸ் சிம்பிளர், இது எல்லாமே உள்ள வந்து ஒரு ஹெச்பிக்கான மோட்ரு. இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னா இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆட்டோ மேனுவல்னு இருக்கும். ஆனால் இப்போ நான் மேனுவலில் போட்டிருக்கேன். ஏன்னா ஆட்டோவில் போடணும் அப்படின்னா இதிலிருந்து கொண்டு போய் ஒரு ஃப்ளோட் அந்த டேங்கில் போடணும். அந்த டேங்கில் ஒரு ஃப்ளோட்டை போட்டோம் அப்படின்னா அந்த டேங்கில் தண்ணி இல்லை அப்படின்னா அந்த பம்பு ஆன் ஆகாது. நம்ம கீழே டேப் ஓப்பன் பண்ணாலும் ஆன் ஆகாது. அதுக்காக தான் ஃப்ளோட் ஒயர் இருக்கும் பாருங்க இந்தாண்ட. ஸோ அந்த ஃப்ளோட் இன்னும் நம்ம போடலை. ஸோ அதனால் இப்போ நான் மேனுவலில் போட்டு நம்ம வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம ஃபினிஷ் பண்ணல. ஆக்சுவலாக இதெல்லாம் மழையில் நனைஞ்சிடக்கூடாதுங்க. மெயினாக இந்த பம்பு மழையில் நனையவே கூடாது. இங்கே ஒரு திட்டு மாதிரி கட்டிட்டு மேலே வந்து ஒரு கல் மாதிரி போட சொல்லியிருக்கோம், கடப்பக்கல் போட சொல்லியிருக்கோம். அப்போ தான் வந்து தண்ணி நனையாமல் இருக்கணும். ஏன்னா அந்த பம்பு தண்ணியில் போட்டால் காயில் போயிடும். அந்த ரீசனுக்காக இது வந்து ஒரு என்ஆர்விங்க. இது வந்து ஃபர்ஸ்ட்ல இந்த என்ஆர்வி தான் ஏற்றணும். இது வந்து வந்து ஸ்ப்ரிங் டைப் என்ஆர்வி. அதுக்கு அடுத்தது five way connector. Five way கனெக்டர்ல வந்து ஒரு பக்கம் அவுட்புட் எடுத்துக்கணும், இன்னொரு பக்கம் வந்து ப்ரெஷர் கேஜி. பாருங்க இப்போ கட்டாகி நிற்கிது பம்பு. கரெக்டாக பம்பு இப்போ கட்டிங்கில் கட்டிங் ஸ்டேஜில் நிற்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் சுவிட்ச். ப்ரெஷர் சுவிட்சில் வந்து ஒன்லி ரெண்டையும் கொடுக்கணுங்க. ப்ரெஷர் சுவிட்சில் எத்தனை பார் வைக்கிது அப்படின்லாம் இருக்குது. எவ்வளோ ப்ரெஷரை பொறுத்து எவ்வளோ பார் வைக்கணும் அப்படின்றது இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த பார் வைக்கிற விஷயத்த உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா சொல்லுங்க கமெண்ட்ல. கண்டிப்பாக எப்படி ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் பண்ண அந்த பார் வைக்கிறது அப்படின்ற விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆக்சுவலாக அந்த பம்பை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் ப்ரெஷர் பம்பு. இப்போ பவர் ஆனில் இருக்குது, கரண்ட் ஆனில் இருக்குது, பட் ஆனால் கட் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம யாராவது கீழே தண்ணியை திறந்தோம் அப்படின்னா இந்த இந்த முள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த டிஸ்டன்ஸ், இதில் டிஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை பொறுத்து நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸில் இந்த இந்த முள் இறங்கும் போது நமக்கு வந்து பம்பு ஆன் ஆகணும் அப்படின்றத செட் பண்ணிடுவோம். செட் பண்ணிட்டோம்னா தண்ணி திறந்தோம்னா பம்பு ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த முள் வந்து கீழே வந்தோம்னா திரும்ப பம்பு ஆன் ஆகி ப்ரெஷர் பம்பு ஓட ஆரம்பிச்சுக்கும். இவ்வளோ தாங்க இதில் ஸ்கீமு. ஸோ இதில் கீழே இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க, பவர் ஆன், கரண்ட் இருந்தாலே பவர் ஆன் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா
ஸோ வந்து பம்ப் ஆன், பம்ப் ஆனுன்றது பார்த்தீங்கன்னா மோட்டர் ஓடும்போது பம்ப் ஆனுன்ற விஷயம் வரும். தென் சம் எம்டி அப்படின்னா மே டேங்கில் தண்ணி இல்லை அப்படின்னா அந்த இண்டிகேஷன் காமிச்சிட்டு இருக்கும். அப்போ நம்ம டேங்க் வந்து தண்ணியை ஃபில் பண்ணால் தான் பம்ப் ஆன் ஆகும், அந்த ஒரு ரீசனுக்காக. ஸோ இவ்வளோ தாங்க ப்ரெஷர் பம்பை பற்றி நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அவுட்லெட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது எதுக்கு இங்கே ஒரு வால் போட்டு வச்சிருக்கேன்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக அந்த வால் எங்கேயும் போகாது. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே தான் தண்ணி போகிற மாதிரி வச்சுருப்பேன். செக் பண்ணி பார்க்கறதுக்காக இங்கே வச்சுருக்கேன். ஸோ இதுதான் மொத்த பாத்ரூமுக்கும் போகிறேன் மொத்த பாத்ரூமுக்கும் போகிற அவுட்லெட் இதுதாங்க. ஆக்சுவலாக இந்த பைப்பு தான் அவுட்லெட்டில் அங்கேருந்து வருதுங்களா. ஆக்சுவலாக இந்த ஒரு இது எதுக்காக இங்கே போட்டு வச்சுருக்கோம், நாளைக்கு மெத்தையில் ஏதாவது தண்ணிக்குன்னு இவங்க பிடிக்கணும்னு கேட்டாங்க அப்படின்னா அதுக்காக இங்கே ஒன்று வச்சுருக்கோம் துணி துவைக்கிறதுக்காக. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த அவுட்லெட் இங்கேருந்து போகுது பார்த்தீங்களா, இங்கேருந்து போகிற இந்த பைப்பு தான் ஆக்சுவலாக வந்து இந்த பைப்பில் ஜாயிண்ட் ஆகுது. இதில் ஜாயிண்ட் ஆகிட்டா அப்படின்னாலே ஆக்சுவலாக இந்த ஒரு இது வழியாக இது சர்க்குலேஷன் ஆகி ஒவ்வொரு பம்புலையுமே ஒவ்வொரு லைன்லையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே போகுங்க. இந்த சர்க்குலேஷன் உங்களுக்கு அப்படியே கண்டினியூவாக போய்கிட்டு இருக்கும். ஸோ இதை தான் நான் காமிச்சிருப்பேன். தென் இதில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா பாடி ஜெட்டில் எவ்வளோ ப்ரெஷர் வருது எல்லாமே இதில் நான் வந்து கொடுக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களுமே ப்ரெஷர் பம்ப் வைக்கலாம். ஸோ இந்த ப்ரெஷர் பம்ப் எப்படி மேக் பண்ணுறதுன்ற முழு வீடியோ நான் கண்டிப்பாக இதில் கொடுத்துருக்கேன், மறக்காத பாருங்கள். ப்ரெஷர் பம்ப் யார் வேணால் வைக்கலாங்க. லைன் எப்படி போடுறது அப்படின்றத உங்களுக்கு ஒரு டீட்டெயில் விஷயம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்காக கொடுத்துருக்கேன். தென் கண்டிப்பாக வந்து யூனியன் கண்டிப்பாக போடணுங்க. நாளைக்கு எதனா ஒன்றா கழட்டி பார்க்கறதுக்கு, பம்பை கழட்டி எடுக்கிறதுக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு யூனியன் போட்டாகும். நாங்கள் பாருங்கள் கொடுத்துருப்பேன். ஆக்சுவலாக அந்த யூனியன் ரெண்டு கொடுத்துருக்கிறதான ரீசன் அதுதான். தென் இங்கே வந்து ஒரு சோலார் வருதுங்க. இரநூறு லிட்டரில் வந்து சோலார் போட போகிறோம். சோலாருக்காக தான் கரெக்டாக அந்த கேப் விட்டுருக்கோம். நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை எதுக்குடா இவ்வளோ பைப் அடிக்கிறீங்க, நீங்கள் வந்து காசுக்காக தான் இவ்வளோ பைப் அடிக்கிறீங்கன்னு கேட்டால் இந்த கஸ்டமருடைய கடைசியாக ரிவ்யூ கொடுப்பேன், கஸ்டமர்கிட்ட ரிவ்யூ கேட்பேன். அப்போ அவரே சொல்லுவார் நம்ம எந்த ரேட்டுக்கு இந்த வீட்டை பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. ஆஸ் யூஸ்வல் நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கே தான் இவ்வளோ வேலை பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் ஃபீட் நம்ம என்ன ரேட்டு வாங்குறோமோ அதுக்குள்ளே தான் நம்ம இவ்வளோ வேலை பண்ணுறோம். பைப்புக்கு அடிக்கணக்கு நம்ம வாங்குறதே இல்லைங்க. நிறைய பேர் வீட்டுக்காரருக்கு வந்து நீங்கள் அமௌண்ட்டை குறைக்க குறைச்சி தானே கொடுக்கணும், எதுக்கு இவ்வளோ பைப் அடிக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக ஒன்று சொல்கிறேன், ஒரு வீட்டுக்காரர் நம்மளை இவ்வளோ தூரம் ஒரு வேலையை தராங்கன்னா அவங்க மனசு சாட்டிஸ்ஃபைடு ஆகி எவ்ரிடே வேலையை பார்த்தோன்னே சாட்டிஸ்ஃபைடு ஆகிறது இல்லைங்க. எவ்ரிடே குளிக்கும் போதும் அவங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனையே இல்லாத பண்ணி கொடுத்தாதான் காலத்துக்கும் இவங்க வந்தாங்க உங்கள் எலக்ட்ரிஷியன் டீம்லேருந்து வந்து பண்ணி கொடுத்தாங்கன்றத சொல்லணும். ஆஸ் யூஸ்வல் இன்னொன்று சொன்னால் நம்புவீங்களான்னு தெரில, இந்த வேலையை எல்லாமே மேலே இருக்க வேலையை முடிக்கிறதுக்கு டூ பர்சன் ஒன் நைட்டு தான் ஆச்சு எங்களுக்கு. பதினோரு மணிக்கு வேலையை ஆரம்பிச்சு காலை நாலு மணிக்கு முடிச்சாங்க ஆக்சுவலாக. ஸோ இதுதாங்க எங்கள் ஒர்க்கு, எங்கள் டீமு. ஸோ பாருங்கள், நம்ம வேலை நல்லா இருக்கான்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நன்றிங்க.